قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم. صدق الله العلي العظيم. وقال الله تعالى أيضا: اقتربت الساعة وانشق القمر. وقال الله تعالى أيضا: القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. صدق الله العلي العظيم. وبالسند المتصل مني إلى الإمام الحافظ الحجة ريحانة الفقهاء أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن مغيرة بن بردزبة الجعفي البخاري اليماني رحمه الله أنه قال: حدثنا محمد بن عبد العزيز قال حدثنا أبو عمرو الصنعاني عن يزيد بن أسلم عن عطاء بن يسار عن أبي سعيد الخدري رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: لتتبعن سنن من قبلكم شبرا شبرا وذراعا ذراعا حتى لو دخلوا جحر ضب تبعتموهم. قلنا يا رسول الله اليهود والنصارى. قال فمن؟ أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டும். சாந்தி மதம் ஏந்தி வந்த சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாரே தோ ஆலம் தாஜுல் மதீனா ரஹ்மத்துல் ஆலமீன் இமாமுல் அம்பியா ஹைருல் பரியா எம் உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இந்த தீன் பிற்காலத்திலே வாடிய மலராக இருக்கக்கூடாது, வாடாத மலராக இருக்க வேண்டும் என்பதற்காக உயிர் தியாகங்கள் இரத்த தியாகங்கள் செய்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஅ தாபிஈன்கள், இந்த உலகிலே வாழ்ந்த வாழுகின்ற வாழப்போகின்ற அத்தனை முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளிலே இஅ்திகாஃபுடைய நியத்தில் வந்து அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வாழ்க்கையில் எந்த நல்ல விடயங்களை எடுத்து நடக்கும்படி கூறியிருக்கிறானோ அவற்றை முடியுமான அளவு எடுத்து நடக்கும்படியும், இவற்றை விட்டு விலகி ஒதுங்கி தவிர்த்திருக்குமாறு கூறியிருக்கிறானோ அவற்றை விட்டு முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு நல்ல உபதேசம் செய்கிறேன், ஞாபகம் ஊட்டிக் கொள்கிறேன். கண்ணியமானவர்களே, நாம் ஒரு பயங்கரமான காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படியாப்பட்ட காலம்? இதை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள். தபரானியில் வரக்கூடிய சஹீஹான ரிவாயத், சமுரத் இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி அவங்க சொன்னாங்க, வதரவுனல் உமூரல் இதாம் அல்லதி லம் தகூனு தரவுனஹா, இதற்கு முன்னால் நீங்கள் பார்த்திராத பெரும் பெரும் எல்லாம் பார்ப்பீர்கள் என்றார்கள். இதுக்கு முன்னால் நடந்திராத, நாம் கேள்விப்பட்டிருக்காத எத்தனையோ அசம்பாவிதங்கள், எத்தனையோ இயற்கை சீற்றங்கள், எத்தனையோ பயங்கரமான விடயங்களை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அப்படியாப்பட்ட காலத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சொல்ல போனால் மறுமை நாளுடைய விளிம்பிலே நாங்கள் இருக்கிறோம். ஏற்கனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கும் மறுமை நாளுக்கும் இவ்வளவு தான் வித்தியாசம் என்று தன்னுடைய இரண்டு விரல்களை சுட்டிக்காட்டி கூறினார்கள். நபி அவர்களுடைய காலம் 1400 வருடங்களை கடந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபி அவர்களை மறுமை மிக நெருக்கம் என்று சொன்னால் நாம் மிக நெருக்கத்திலே இருக்கிறோம். கேள்விப்படாத எத்தனையோ விடயங்கள், நாம் எதிர்பாராத நினைக்காத எல்லா விடயங்களும் வந்து கொண்டிருக்கிறது. அது சோதனையாக இருந்தாலும் சரி, நோயாக இருந்தாலும் சரி, எம்முடைய மூதாதையர்கள் கேள்விப்படாத புதிய புதிய நோய்கள் இந்த காலத்திலே வருகிறதா இல்லையா கண்ணியமானவர்களே? இதைத்தான் நபி அவர்கள் சொன்னாங்க. இதற்கு முன்னால் நீங்கள் பார்க்காத, கேள்விப்படாத, சிந்தித்திராத எத்தனையோ பயங்கரமான பெரும் பெரும் விடயங்களை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். அந்த காலத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் இயற்கை அனர்த்தங்கள், இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இந்த காலத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. கனமழை, வெள்ளப்பெருக்கு, பூமி அதிர்ச்சி, சூறாவளி, இதே போல மழை, மண் சரிவு, ஸ்லிப் போகக்கூடிய எல்லா விடயங்களும் இந்த காலத்திலே அடிக்கடி நடப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு காலம் இருந்துச்சு, வருஷத்துக்கு ஒருக்கா 2 தடவை 3 தடவை, குறைஞ்சது ஒரு 5 10 இவ்வளவு தான் கேள்விப்படுவோம். ஆனால் தற்காலத்தை எடுத்துக்கொண்டால் இயற்கை அனர்த்தங்கள் ஒவ்வொரு நாளும் பல இடங்களில் ஏற்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இடிமின்னல் அதிகரிக்குது. ஆனால் அதன் மூலமாக கண்ணியமானவர்களே எத்தனை அழிவுகள். மழை பொழிகிறது. மழை பொழிவதின் காரணமாக எமக்கு ஏதாவது லாபம் ஏற்படுகிறதா என்று பார்த்தால் அதுவும் கிடையாது. விவசாயிகள் தலையிலே கையை வைத்துக் கொள்கிறார்கள். மழை அதிகரித்ததின் காரணமாக நாட்டிய மரக்கறிகள் எல்லாம் அழிந்து விடுகிறது. இந்த காலத்தை நடக்குது கண்ணியமானவர்களே. இதை பற்றி 1400 வருடங்களுக்கு முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெல்ல தெளிவாக சொன்னார்கள். முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத், நபி அவர்கள் சொன்னாங்க, தக்சுரு சவாஇகு இந்த இக்திராபி ஸாஆ, மறுமை நாள் நெருங்கும் இடிமின்னல் அதிகரிக்கும் என்று சொன்னார்கள். இடிமின்னல் அதிகரிக்கும். எப்படியாப்பட்ட காலம்? ஒரு காலத்துல மழை பொழிந்தால் இடிமின்னல் ஏற்படும். ஆனா இப்ப மழை தேவையில்ல, மழை இல்லாத காலத்திலும் இடிமின்னல்கள் அதிகமாக ஏற்படுது. எந்த அளவுக்கு இடிமின்னல் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த இடிமின்னலின் காரணமாக மனிதர்களுடைய உயிர்கள் அதிகமாக பறிக்கப்படும். தொடர் ஹதீஸ்ல நபி அவங்க சொன்னாங்க, எந்த அளவுக்கு இடிமின்னல் என்றால் இதன் மூலமாக மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றால் மனிதர்கள் இன்னொருவரிடத்திலே கேட்பார்கள், மண் சுஐக்க, இன்றைய நாள் இடிமின்னலின் மூலமாக யார் மரணித்திருக்கிறார்கள்? அந்த மக்கள் பட்டியலிடுவார்கள், சுஐக்க ஃபுலானுன், சுஐக்க ஃபுலானுன், சுஐக்க ஃபுலானுன், இந்த மனிதர் இந்த இடத்திலே இடிமின்னல் பட்டு மரணித்து விட்டார், இவர் மரணித்து விட்டார், இவர் மரணித்து விட்டார் என்று ஒவ்வொரு நாளும் இடிமின்னலின் காரணமாக மரணங்கள் ஏற்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த காலத்தில் தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, பயங்கரமான ஒரு காலம். இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எங்களுடைய ஏரியாவை எடுத்துக்கொண்டால் பொதுவாக இந்த மலையகம் மலை நாடுகளை எடுத்துக்கொண்டால் இங்கே அதிகமாக ஏற்படக்கூடிய அனர்த்தம் மண் சரிவு தான், ஸ்லிப் போறது. இந்த மழை அதிகமாக கூடிய நேரத்தில் ரெட் அலர்ட் இந்த ஏரியாவுக்கு எதன் மூலமாக விடுக்கப்படுதுன்னு சொன்னால் மண் சரிவு தான், ஸ்லிப் போறது. அதிகமான மண் சரிவுகள் இந்த பகுதியில் ஏற்படும். கண்ணியமானவர்களே, இதை பற்றியும் ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தபரானியில வரக்கூடிய ரிவாயத், இமாம் அல்பானி ஸஹீஹ் என்பதாக இந்த ரிவாயத்தை கொண்டு வராங்க. சமுரத் இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நபி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், லா தகூமு ஸாஆ, மறுமை நாள் நிகழ மாட்டாது, ஹத்தா தஸூலல் ஜிபாலு அன் அமாகினிஹா, மலைகள் அதனுடைய இடங்களை விட்டு நகரும் என்று சொன்னார்கள். மலைகள் நகரும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஸ்லிப் போவதைத்தான் நபி அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள். மலைகள் தன்னுடைய இடங்களை விட்டு அப்படியே நகர்ந்து பாதைக்கு வந்துவிடும். இது தற்காலத்தில் அதிகமாக நடக்குது கண்ணியமானவர்களே. இந்த ஹதீஸை சொல்லிவிட்டு தான் நபி அவர்கள் சொன்னார்கள், வதரவுனல் உமூரல் இதாம் அல்லதி லம் தகூனு தரவுனஹா, இதற்கு முன்னால பார்த்திராத பெரும் பெரும் விடயங்களை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். எந்த அளவுக்கு ஆச்சரியமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1500 வருடங்களுக்கு பின்னால் நடக்கக்கூடிய விடயத்தை பட்டியலிட்டார்கள் என்றால், கண்ணியமானவர்களே, இந்த ஹதீஸின் மீது நம்பிக்கை வர வேண்டும். இன்று அதிகமாக மண் சரிவுகள், இடிமின்னல் ஏற்படுது. அது மட்டுமல்ல, திர்மிதியுடைய ரிவாயத் நபி அவர்கள் சொன்னாங்க, லா தகூமு ஸாஆ, மறுமை நாள் நிகழ மாட்டாது, ஹத்தா யும்திரன் நாசு மதரன் ஆம்மா, அல்லது யும்தரன் நாசு மத்தரன் ஆமா, மக்களுக்கு பொதுவாக மழை பொழியும், அதிகமாக மழை பொழியும். ஆனால் வலா துன்பித்துல் அர்து ஷைஆ, இந்த மழையின் மூலமாக பூமி எந்த ஒரு விளைச்சலையும் முளைவிக்காது என்று சொன்னார்கள். நடக்குதா இல்லையா கண்ணியமானவர்களே? ஒரு காலம் இருந்தது, சாதாரண மழை தூத்தலினால் விவசாயம் செழித்து வளரக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்த்தோம். ஆனால் இன்று மழை அதிகரித்ததன் காரணமாக அதே விவசாயம் அழியக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று எத்தனை வியாபாரிகள் தலையிலே கையை வைத்துக் கொள்கிறார்கள். மழை அதிகரித்ததின் காரணமாக தாங்கள் கஷ்டப்பட்டு நாட்டிய மரக்கறிகள் எல்லாம் அழிந்து அழுகி நாசமாகி விடுகிறது. கண்ணியமானவர்களே, இன்னும் நபி அவர்கள் ஒரு படி மேலே சொன்னார்கள். இப்னு ஹிப்பான் அஹ்மதுடைய ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மக்களுக்கு பொதுவாக மழை பொழியும். இந்த மழையின் காரணமாக எந்த அளவுக்கு அசம்பாவிதங்கள் விபரீதங்கள் ஏற்படும் என்று சொன்னால், லா யுகின்னு மின்ஹு பைத்து வமர், சுப்ஹானல்லாஹ், பைத்து மதர், செங்கல்லால் மண்ணால் கட்டப்பட்ட வீடுகளை இந்த மழைகள் விட்டு வைக்காது என்று சொன்னார்கள். மழை அதிகமாகி வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதன் காரணமாக கஷ்டப்பட்டு கட்டிய வீடுகள் எல்லாம் அப்படியே அடித்துக் கொண்டு சென்றுவிடும். நாங்கள் கண்கூடாக பார்க்கிறோம். ஆசை ஆசையாக பில்டிங்கை கட்டுகிறார்கள். ஆனால் கண்ணியமானவர்கள், இன்று கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு காரணமாக கட்டிய வீடுகள் அல்லாஹு அக்பர் அடித்து போகக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். மழை மட்டுமல்ல, அந்த சூறாவளி எல்லாம் ஒரேடியாக வரும் பொழுது கண்ணியமானவர்களே என்ன செய்வது? நபி அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஆனால் தோளால் கட்டப்பட்ட வீடுகளை தவிர என்று சொன்னார்கள். தோளால் கட்டப்பட்ட வீடுகள் மட்டும் தான் தரிப்பட்டு இருக்கும். மண்ணால் கல்லால் கட்டப்பட்ட வீடுகள் எல்லாம் அப்படியே சென்றுவிடும் என்று நபி அவர்கள் சொன்னாங்க. இந்த ஹதீஸின் மூலமாக நபி அவர்கள் எதை சொன்னார்கள் என்றால், மக்கள் கஷ்டப்பட்டு பெரும் வீடுகளை கட்டுவார்கள். இந்த அனர்த்தங்களின் காரணமாக தான் ஆசை ஆசையாக கட்டிய வீடுகள் எல்லாம் அழிந்துவிடும். கடைசியில் என்ன நடக்கும்? மக்கள் கூடாரங்களுக்கு செல்வார்கள், இருக்க இடமில்லாமல் முகாம்களுக்கு செல்வார்கள். அந்த கூடாரங்கள் அந்த காலத்தில் தோளால் தான் அடிக்கப்படும். இதைத்தான் நபி அவர்கள் சொன்னாங்க, அழிவுக்கு பிறகு மனிதர்களுடைய நிலைமை அப்படியே தலைகீழாக மாறிவிடும். பெரும் கோடீஸ்வரர்கள் அனர்த்தங்களுக்கு பிறகு முகாம்களில் இருக்கிறார்கள், கூடாரங்களில் இருக்கிறார்கள். கண்கூடாக பார்க்கிறோம் கண்ணியமானவர்களே, நபி அவர்கள் எந்த அளவுக்கு ஆச்சரியமாக சொன்னார்கள். அந்த காலத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். இதைத்தான் நபி அவங்க சொன்னாங்க, நீங்கள் பார்க்காத எத்தனையோ விடயத்தை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். அடுத்து முக்கியமாக நபி அவங்க சொன்னது தான் புகாரியுடைய ரிவாயத். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, லா தகூமு ஸாஆ, மறுமை நாள் நிகழ மாட்டாது, ஹத்தா யுக்பதல் இல்ம், அறிவு கைப்பற்றப்படும், மார்க்க அறிவு கைப்பற்றப்படும். அறிவு கைப்பற்றப்படும் என்றால் உலமாக்கள் மரணிப்பார்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். பின் கிதாஇல் உலமா, உலமாக்கள் மரணிப்பதை கொண்டு அல்லாஹ் இந்த இஸ்லாத்துடைய மார்க்க அறிவை உயர்த்தி விடுவான். சொல்லிவிட்டு அடுத்து சொன்னார்கள், வத்தக்சுர ஸலாசில், நிலநடுக்கங்கள் அதிகரிக்கும் என்று சொன்னார். பூமி அதிர்ச்சிகள் அதிகரிக்கும். அல்லாஹ் அக்பர். கண்ணியமானவர்களே, இன்று ஒவ்வொரு நாளும் பல இடங்களில் பூமி அதிர்ச்சி ஏற்படுவதை நாங்கள் கேள்விப்படுகிறோம். நேத்து தாய்லாந்துல, முந்தா நாள் இந்தோனேஷியாவுல, அதற்கு முன்னால பப்புவா நியூகினி, இப்படி ஒவ்வொரு நாடுகளில் ஒவ்வொரு நாளும் பூமி அதிர்ச்சிகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், the World National Earthquake Information Center உடைய ரிப்போர்ட் அடிப்படையில் தற்காலத்தில் ஒவ்வொரு நாளும் 55 நிலநடுக்கங்கள் முழு உலகத்திலும் ஏற்படுகிறது. ஒவ்வொரு நாளும் 55 பூமி அதிர்ச்சிகள், ஒவ்வொரு வருடமும் குறைந்தது 20,000 பூமி அதிர்ச்சிகள் ஏற்படுவதாக சர்வதேச பூமி அதிர்ச்சி இன்ஃபர்மேஷன் சென்டருடைய ரிப்போர்ட் சொல்லுது. கண்ணியமானவர்களே, ஒரு காலத்துல வருஷத்துக்கு ஒருக்கா ரெண்டு தடவை, இன்று ஒவ்வொரு நாளும் எத்தனை பூமி அதிர்ச்சிகள். அருமையானவர்களே, அந்த இன்ஃபர்மேஷன் சென்டருடைய ரிப்போர்ட் அடிப்படையில் 2025 இன்று ஏப்ரல் 11ஆம் தேதி, இந்த வருடத்தில் 3 மாசம் தான் பூர்த்தி அடைஞ்சிருக்கு. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 11ஆம் தேதி கூட்டி கழிச்சு பார்த்தால் ஒரு 100 நாள் 2025 முடிஞ்சிருக்கு. இந்த 100 நாட்கள்ல முழு உலகத்திலும் 4.4 புள்ளியில இருந்து 9.9 ரிக்டர் அளவுக்கு முழு உலகத்திலும் எத்தனை பூமி அதிர்ச்சிகள் ஏற்பட்டு இருக்கிறது என்றால் 3865 பூமி அதிர்ச்சிகள் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. 3 மாசத்துல 3000. சுப்ஹானல்லாஹ். எந்த அளவுக்கு கண்ணியமானவர்களே இயற்கை அனர்த்தங்கள், குறிப்பாக இந்த பூமி அதிர்ச்சிகள் ஏற்படுது. போன வருஷம் 1,16,625 பூமி அதிர்ச்சிகள் முழு உலகத்திலும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த வருஷம் பூர்த்தியாகவும் இல்லை, 3 மாசத்துல 3865, இதுவும் 4 பாயிண்ட்ல இருந்து 9.9 வரை உள்ள அந்த ரிக்டர் அளவை தான் சொல்கிறார்கள். அதற்கு கீழால எத்தனை ஏற்பட்டிருக்கலாம். சுப்ஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, இப்படியாப்பட்ட ஒரு காலத்தில் எப்படி இருக்கிறோம். நபி அவங்க சொன்னாங்க, இது மறுமை நாளுடைய அடையாளம் தான். பூமி அதிர்ச்சி அதிகமாக ஏற்படுது. ஏன் பூமி அதிர்ச்சி ஏற்படுது? விஞ்ஞானம் ஒரு கருத்தை கூறும், அது நமக்கு தேவை கிடையாது. இஸ்லாம் எதை சொல்கிறதோ அதைத்தான் நாம் எடுக்க வேண்டும். சயின்ஸ் சொல்லக்கூடிய கருத்து என்ன? பூமிக்கு அடியில 7 பிளேட், 7 தட்டுகள் இருக்கிறது. ஒவ்வொரு தட்டும் 81 கிலோமீட்டர் விசாலமான அளவு. பூமிக்கு அடியில ஏற்படக்கூடிய வெப்பம், உஷ்ணத்தின் காரணமாக அந்த பிளேட், அந்த தட்டுகள் மூவ் ஆகுது, நகருது. இதன் காரணமாகத்தான் பூமிக்கு மேலால் நில அதிர்வுகள் ஏற்படுவதாக சயின்ஸ் ஒரு காரணத்தை சொல்கிறது. எது எப்படி இருந்தாலும் நாங்கள் முஸ்லிம்கள் இஸ்லாம் எதை சொல்கிறதோ, நபி அவர்கள் எதை சொன்னார்களோ அதைத்தான் நாம் நம்ப வேண்டும். விஞ்ஞானம் இன்று ஒரு கருத்தை சொல்லும், நாளை ஒரு கருத்தை சொல்லும், அடுத்த மாதம் இன்னொரு கருத்தை சொல்லும். இஸ்லாம் சொல்லக்கூடிய கருத்து என்ன தெரியுமா? இமாம் கஅப் கூறுகிறார்கள், கண்ணியமானவர்களே, உலகத்தில் பாவங்கள் நடைபெறும் பொழுது பூமி பயப்படுகிறது. ஏன்? நாங்க பூமிக்கு புதுசு, பூமி பழசு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் இருந்து இந்த பூமி இருக்கிறது. மனிதர்கள் வாழ்வதற்கு முன்னால் இந்த உலகத்திலே ஜின்கள் வாழ்ந்தார்கள். இந்த ஜின்களுடைய காலத்துக்கு முன்னால் இருந்த இந்த உலகம் இருக்கிறது. ஜின்கள் ஏன் அழிக்கப்பட்டார்கள் பூமிக்கு தெரியும். அது மட்டுமல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துக்கு பின்னால நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம் எந்த பாவத்தினால் அழிக்கப்பட்டார்கள், ஹூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆத் கூட்டம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமூத் கூட்டம் ஏன் அழிக்கப்பட்டார்கள், எல்லா விடயத்தையும் பூமி நன்றாக அறிந்து வைத்திருக்கிறது. அது இருக்க போக்குல தான் அல்லாஹ் அந்த வேதனையை இறக்கினான். லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம் ஓரின சேர்க்கையின் காரணமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஜோர்தானுடைய பெரும் ஊர்களை முதலாவது வானத்துக்கு தூக்கி திருப்பி அடித்தார்கள். இது பூமிக்கு தெரியும். அதுதான் டெட் சீ, சாக்கடல். மத்தியன்வாசிகள் நெருப்பு மழையால் அழிக்கப்பட்டார்கள். குர்ஆன் கூறுகிறது, அளவை நிறுவையில் மோசடி செய்தார்கள், பிசினஸ்ல மோசடி, ஒரு கூட்டத்தாரை அல்லாஹ் அழித்தான். இது பூமிக்கு தெரியும். ஷத்தாத் உலகத்திலே வாழ்ந்தான், சுவர்க்கத்தை கட்டினான், எப்படி அழிந்தான் பூமிக்கு தெரியும். காரூன் உலகம் கண்டிராத பெரும் செல்வந்தன். குர்ஆனிலே அல்லாஹ் ஒருவனை பார்த்து பணக்காரன் என்று சொல்வதாக இருந்தால் அது காரூன். அந்த காரூன் எப்படி அழிந்தான் பூமிக்கு தெரியும். முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினர் எந்த பாவத்தினால் அழிக்கப்பட்டார்களோ அந்த பாவத்தை இந்த சமுதாயத்தில் உள்ளவர்கள் செய்யும் பொழுது பூமி பயப்படுது, பூமி நடுங்குது. முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினர் அழிக்கப்பட்டது போல் அல்லாஹ்வுடைய தண்டனை இந்த உம்மத்துக்கு வந்து விடுமோ என்று பயப்படுகிறது. இது நடுங்குவதின் காரணமாகத்தான் பூமி அதிர்ச்சி ஏற்படுவதாக இமாம் கஅப் கூறுகிறார்கள். இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, உலகத்தில் பாவங்கள் அதிகரிக்கும் பொழுது அல்லாஹ் இரண்டு விதத்தில் அவனுடைய தண்டனை இறக்குவான். முதலாவது யுஹ்ஸஃபு பிஹிமுல் அர்த், பூமிக்குள்ளால் மனிதர்கள் சுழிவாங்கப்படுவார்கள்.
பூமி சுழிவாங்கப்படும் என்று எத்தனை இடங்கள்ல நடக்குது. இரண்டாவது சொல்கிறார்கள், ஜலாசில், பூமி அதிர்ச்சிகள் ஏற்படும். எங்கெல்லாம் பாவங்கள் அதிகமாக நடக்குதோ அல்லாஹ் பாதுகாக்கணும், அதிகமாக பூமி அதிர்ச்சிகள் ஏற்படும் என்று இமாம் இப்னு தைமியா கூறுகிறார்கள். இன்று முழு உலகத்திலும் பூமி அதிர்ச்சிகள் பொதுவாக ஏற்பட்டு கொண்டுதான் இருக்குது. அது சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாக இருந்தாலும் சரி, 1.1 ரிக்டர் அளவுக்கு ஏற்பட்டாலும் சரி, முழு உலகமும் இன்று பூமி அதிர்ச்சிக்குள்ளால் தான் இருக்கிறது. கண்ணியமானவர்களே, ஸ்ரீலங்காவிலையும் எத்தனையோ இடத்துல சாதாரண நிலநடுக்கங்களை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஏன் ஏற்படுது? பாவங்கள் அதிகரிக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பாக இந்த பூமி அதிர்ச்சிகளை ஏற்படுத்துகிறான். மௌசூஆத் இப்னு அபி துன்யாவுடைய ரிவாயத், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இன்னொரு சஹாபியும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட போயிட்டு கேட்டார்கள், யா உம்மல் முஃமினீன் ஹத்திஸீனா அனி ஜலாசில், பூமி அதிர்ச்சிகளை பற்றி எங்களுக்கு சொல்லுங்களேன் என்று சொன்ன நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நிலநடுக்கங்கள் ஏன் ஏற்படுகிறது என்ற காரணத்தை சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்தில் மூன்று பாவங்கள் ஏற்படும் பொழுது பூமி அதிர்ச்சிகள் ஏற்படும், நிலநடுக்கங்கள் ஏற்படும் என்று சொல்லிவிட்டு முதலாவது சொன்னார்கள், இஸ்திபாஹத்து ஜினா, விபச்சாரம் மக்களுக்கு மத்தியில் ஹலாலாக்கப்படும் என்றார்கள். விபச்சாரம் சர்வசாதாரணமாக மாறிவிடும், அல்லாஹ்வுடைய பயம் இருக்காது, மக்கள் அதை கணக்கெடுக்காமல் செய்து கொண்டு செல்வார்கள். பூமி அதிர்ச்சி ஏற்படுவதற்கு பிரதான காரணம் என்றார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு காலத்துல கண்ணியமானவர்களே, யூரோப் மேற்கத்திய கலாச்சாரத்தில் இது இருக்குது. லிவிங் டுகெதர் என்று சொல்வார்கள். திருமணத்துக்கு முன்னால் வாழ்ந்துவிட்டு அதற்கு பிறகுதான் திருமணம் முடிப்பார்கள். இந்த கலாச்சாரம் இன்று முஸ்லிம்களுக்கு மத்தியில் வந்துவிட்டது. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்கணும், நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்கணும், நம்முடைய பரம்பரையை இந்த மோசமான பாவத்தை விட்டு பாதுகாக்கணும். கண்ணியமானவர்களே, இன்று யூரோப்புடைய கல்ச்சர் முஸ்லிம் வாலிபர்களுக்கு மத்தியில் வந்துருச்சு. முஸ்லிம் வாலிபர்களுக்கு மத்தியில சர்வ சாதாரணமாக செய்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியமானவர்களே, திருமணத்துக்கு முன்னால் எத்தனை இடங்களில் நடக்கிறது, திருமணத்துக்கு முன்னால் குழந்தை கிடைத்து விடுகிறது, அதற்கு பிறகுதான் ரெஜிஸ்டர் நடக்குது. நன்றாக விளங்க வேண்டும், திருமணத்துக்கு முன்னால் ஹராமான முறையிலே ஒரு குழந்தையை பெற்றெடுத்து விட்டால் வராசத்தில் அந்த குழந்தைக்கு எந்த சொத்து பங்கும் இல்லை. இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம் பெரும் பாவம். கண்ணியமானவர்களே, இது முழு உலகத்திலும் பொதுவாக நடக்கும். இது தான் பூமி எதிர்ச்சி எதிர்பாருங்க என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள். நபி அவர்களுடைய ரிவாயத். முதலாவது பாவம் ஹலாலாக்கப்படும் விபச்சாரம். இரண்டாவது வஷரிபு அல் ஹுமூர், மதுபானங்களை மக்கள் அதிகமாக குடிக்க ஆரம்பிப்பார்கள், அடிக்ட் ஆகுவார்கள், ஆல்கஹாலுக்கு அடிக்ட் ஆகுவார்கள். இன்று கண்ணியமானவர்களே, நம்முடைய முஸ்லிம் வாலிபர்கள் எத்தனை பேர் இந்த பாவத்திலே அடிக்ட் ஆகி இருக்கிறார்கள். அதை விட்டு கலந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. பெரும் பாவம் விபச்சாரம், குர்ஆன் சொல்லக்கூடிய பெரும் பாவம். இதே போல மதுபானம் அருந்துவதும் குர்ஆன் சொல்லக்கூடிய பெரும் பாவம். அல்லாஹ் தடுத்திருக்கிறான், ஹராம் இது, பாவிக்க இயலாது, ஒரு சொட்டும் குடிக்க இயலாது. ஏன்? தெல்ல தெளிவாக இஸ்லாம் தெளிவாக ஹராமாக்கிய பாவங்கள் இது. இதற்கு தண்டனையும் இருக்குது. விபச்சாரம் செய்தாலும் தண்டனை, மது அருந்தினாலும் இஸ்லாம் தண்டனையை சொல்கிறது. எந்த அளவுக்கென்றால் சொர்க்கத்துக்கு அல்லாஹ் இந்த மனிதரை எடுப்பதை ஹராமாக்கி விடுகிறான். தபரானியுடைய ரிவாயத். முதுமினு ஹம்ரின், யார் தொடர்ச்சியாக மதுபானத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ, இந்த பாவனையிலே ஈடுபடுகிறாரோ, அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விடுகிறான். சொல்லிவிட்டு நபி அவங்க சொன்னாங்க, தபரானியுடைய ரிவாயத், கியாமத்துடைய நாள்ல சிலை வணங்கியுடைய அந்தஸ்தில் அல்லாஹ் இவரை எழுப்பாட்டுவான். ஏராளமான எச்சரிக்கை வருகிறது. கண்ணியமானவர்களை, நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். இந்த பாவம் பரவலாக நடக்குதா? பூமி அதிர்ச்சியை எதிர்பாருங்க. மூணாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், வதரபு பில் மகாசிஃப், இசை கருவிகள் உலகத்திலே அதிகரிக்கப்படும். இசைக்கு மக்கள் அடிக்ட் ஆகி விடுவார்கள். கண்ணியமானவர்களே, இன்று O level A level எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு பிரிவு இருக்கிறது. ஆர்ட் என்று இருக்கிறது, பொலிட்டிக்கல் என்று இருக்கிறது, எதை வேண்டுமானாலும் எடுக்கலாம். அதிலே மியூசிக் என்றும் ஒரு பிரிவு இருக்கிறது. இன்று நம்முடைய முஸ்லிம்களில் அதிகமானவர்கள் அந்த மியூசிக் பிரிவை தேர்ந்தெடுத்து மியூசிக் கலையை கற்கிறார்கள். எந்த விதத்தில் நியாயம் கண்ணியமானவர்களே? மியூசிக்கை இஸ்லாம் தெளிவாக ஹராமாக்குது. நபி அவர்கள் சொன்னார்கள், நயவஞ்சகனுடைய குணம் மியூசிக்கின் மூலமாக ஏற்படும். அல் கினா யுன்பித்து நிஃபாக ஃபில் கல்ப், இசை என்பது உள்ளத்திலே நயவஞ்சகத்தனத்தை உற்பத்தி செய்யும் என்று சொன்னார்கள். கமா யுன்பித்துல் மாஉ ஸர்அ, விளைச்சலை தண்ணீர் உற்பத்தி செய்வது போல மியூசிக் இசை என்பது உள்ளத்திலே நயவஞ்சகத்தனத்தை உண்டு பண்ணும். அல்லாஹ் பாதுகாக்கணும் கண்ணியமானவர்களே. இன்று புதிய புதிய இசை கருவிகள், அது மட்டுமல்ல, நபியோ இன்னொரு ஹதீஸ்ல திர்மிதியுடைய ரிவாயத்துல சொல்லி காட்டினாங்க, 15 பாவங்களை சொன்னார்கள். இதுல ஒன்று தான் வதஹரத்தில் கைனாத்து வல் மகாசிஃப், புதிய புதிய பெண் பாடகிகள் உலகத்திலே தோன்றுவார்கள், புதிய புதிய இசை கருவிகள் உலகத்திலே தோன்றும் என்று சொன்னார்கள். இப்படி நடந்தால் அந்த ஹதீஸ்ல நபி அவங்க சொன்னாங்க, ஃபல் யர்தகிபு இந்த தாலிக ரீஹன் ஹம்ரா, சூறாவளியை எதிர்பாருங்கள் என்றார்கள்.
ஜல்சலா, நிலநடுக்கங்களை எதிர்பாருங்கள், உருமாற்றப்படும், சுழிவாங்கப்படும். இப்படியாப்பட்ட தண்டனைகள் இந்த பாவங்களின் மூலமாக ஏற்படும். அல்லாஹ் முஸ்லிம் சமூகத்தை இப்படியாப்பட்ட பாவங்களை விட்டு பாதுகாப்பானாக. கண்ணியமானவர்களே, பயங்கரமான பாவம். இன்று நாங்கள் அதை கணக்கெடுக்காமல் இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், சூரா 100ல, வதஹ்சபூனஹு ஹய்யினா, நீங்கள் லேசாக சில விடயத்தை கணக்கெடுக்கிறீர்கள். வஹுவ இன்தல்லாஹில் அதீம், ஆனால் அது அல்லாஹ்விடத்திலே பயங்கரமானது, அல்லாஹ்விடத்திலே பயங்கரமான பாவம் என்று அல்லாஹ் கூறுகிறான். கண்ணியமானவர்களே, ஆக இந்த பூமி அதிர்ச்சி ஏற்படுவதற்கு முக்கியமான பாவங்கள் இந்த மூன்று தான் சொல்லிவிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நிலநடுக்கங்கள் ஏற்படும் பொழுது பொதுவாகத்தான் ஏற்படும். இதனால முஸ்லீம்களும் வஃபாத்தாகுவாங்க, காஃபிர்களும் வஃபாத்தாகுவாங்க. இதற்கு ஆயிஷா நாயகி சொன்னாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிலநடுக்கத்தை ரஹ்மத்தன் லில் முஃமினீன், முஃமின்களுக்கு ரஹ்மத்தாக அருளாக ஏற்படுத்துகிறான். அதன் மூலமாக அவர்கள் மரணிப்பார்கள். அவர்களுக்கு மறுமை நாளிலே அல்லாஹ் ஷுஹதாக்களுடைய அந்தஸ்தை கொடுப்பான், உயிர் தியாகிகளுடைய அந்தஸ்தை கொடுப்பான். வநகாலன் வஅதாபன் லில் காஃபிரீன், நிராகரிப்பாளர்களுக்கு தண்டனையாக சோதனையாக அல்லாஹ் இந்த நிலநடுக்கத்தை ஏற்படுத்துவான் என்று ஆயிஷா நாயகி சொன்ன நேரத்தில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பிறகு நான் கேட்ட ஆச்சரியமான ஹதீஸ் இதுதான், நான் கேட்ட என்னை சந்தோஷத்திலே ஆழ்த்தக்கூடிய ஹதீஸ் இதுதான் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. எதற்கு சொன்னார்கள்னா, இந்த இயற்கை அனர்த்தங்கள் மூலமாக முஸ்லீம்கள் மௌத்தாகினால் அல்லாஹ் அவருக்கு சுவர்க்கத்தை கொடுக்கிறான், அல்லாஹ் சுஹதாக்களுடைய அந்தஸ்தை கொடுக்கிறான். இதை வைத்து தான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நபி அவர்களுடைய காலத்துக்கு பின்னால் நான் கேள்விப்பட்ட ஹதீஸ்களில் என்னுடைய உள்ளத்தை குளிர வைத்த ஹதீஸ் இந்த ஹதீஸ் தான். அல்லாஹ் அக்பர். முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத் வருது. சலமத் இப்னு நுஃபைல் அஸ்-சுகூனி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பைன யதை ஸாஆ, மறுமை நாள் நெருங்குவதற்கு முன்னால் மௌத்தானுன் ஷதீத், கடினமான மரணங்கள் ஏற்படும் என்றார்கள். கடினமான மரணங்கள், அதிகமாக மரணங்கள் ஏற்படும். இது ஏற்பட்டு விட்டால் வபஅதஹு ஸலவாத்து ஸலாசில், அதற்கு பின்னால் வரக்கூடிய வருடங்கள் பூமி அதிர்ச்சியுடைய வருடங்கள் என்று நபி அவங்க சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, எங்களுக்கு தெரியும் 2020 இந்த 19 காலகட்டத்தில் கொரோனா வந்தது, கோவிட்-19. இதன் மூலமாக ஆயிரக்கணக்கானவர்கள் மரணித்தார்கள், எத்தனையோ பேர் சீரியஸ் கண்டிஷன்ல இருந்தார்கள். இதற்கு பிறகு கண்ணியமானவர்களே, உலகத்தில் நடந்த Earthquake, பூமி அதிர்ச்சியுடைய ரிப்போர்ட்டுகளை பார்க்கும் பொழுது இந்த ஹதீஸோடு மெச்சாகுது. கண்ணியமானவர்களே, நபி அவர்கள் எந்த நோக்கத்தில் சொன்னார்கள், ஆனால் தற்கால நிலவரத்தை பார்க்கும் பொழுது நபி அவங்க சொன்னாங்க, கடினமான மரணங்கள் ஏற்படும். முழு உலகத்திலும் கோவிட்-19 மூலமாக எத்தனை பேர் மரணித்தார்கள்? அதற்கு பிறகு ஒவ்வொரு வருடத்தை எடுத்து பார்க்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ், 13,000க்கு அதிகமாகத்தான் பூமி அதிர்ச்சிகள் ஒவ்வொரு வருடமும் நடந்திருக்கிறது.